எல்லாருக்கும் வணக்கம். நான் ஷாலினி, ரேக்கி டீச்சர். உங்க எல்லாருக்குமே நம்ம சக்ராஸை வந்து ரொம்ப ஹை லெவலில் ஆக்டிவேட் பண்ணணும். எல்லாரும் நிறைய பேர் கேட்குற விஷயம்னா, மேம் காலையில் எழுந்திரிச்சு ஆரா கிளென்சிங் பண்ணணும், சக்ரா கிளென்சிங் பண்ணணும், சக்ரா ஆக்டிவேஷன் பண்ணணும், எனக்கு இதெல்லாம் பண்ணுறதுக்கே வந்து ஒரு மணி நேரம் டைம் ஆகுது அப்படின்னு நிறைய பேர் கேட்குறீங்க. பட் வந்து அவ்வளோ நேரம்லாம் தயவுசெய்து டைம் எடுக்காதீங்க. பட் ஒரு நாளைக்கு இருக்கிற நம்ம ஆக்டிவ்ல இருக்கிற டைமே வந்துட்டு ஒரு டுவெல் ஹவர்ஸ் தான் ஒர்க் பண்ணுறோம். அந்த பன்னெண்டு மணி நேர டைமில் தான் எல்லாத்தையுமே செஜ்மெண்ட் பண்ணி வேலை செய்கிற மாதிரி இருக்குது. அதில் ஒரு மணி நேரம் இதுக்கே நீங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணீங்கன்னா மற்றதுக்கெல்லாம் எவ்வளோ நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது? ஸோ ரொம்ப ஈஸியாக சக்ராஸை வந்து ஆக்டிவேட் பண்ணுறதுக்கு ஸ்விட்ச் வேர்ட்ஸ் கொடுக்குற. பட் ஸ்விட்ச் வேர்டுங்கிறது வந்து ஒரு சும்மா சாதாரணமான வார்த்தைகள் கிடையாது. இந்த வார்த்தைகளுக்கே வந்து வேற லெவல் வேற லெவல்ல வந்துட்டு எனர்ஜிஸ் இருக்கு, சரிங்களா? ஸோ இந்த ஸ்விட்ச் வேர்ட்ஸை நீங்கள் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா இன்ஸ்டண்ட்டாக, அதாவது நீங்க ஒரு ப்ராக்டிஸ் பண்ணி நீங்க பண்ற விஷயத்தை விட இதுல இந்த சுவிட்ச் வேர்டு கொடுக்கும்போது டென் டைம்ஸ் அதிகமா அது வேலை செய்யும் உங்களுக்கு. ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து மூலாதார சக்ரா, ஃபர்ஸ்ட் ரூட் சக்ராவை ஃபர்ஸ்ட் ஃபோக்கஸ் பண்ணுங்க. அதாவது நம்ம சுவிட்ச் வேர்டு சொல்லும் போது நம்ம மனப்பாடம் பண்ண மாதிரி பேசிட்டே இருக்கக்கூடாது. ஜஸ்ட் காமா உட்காந்து நீங்க அதை வந்து ஒரு பாண்டிங்கோட நீங்க சொன்னீங்கன்னா ஒரே டைம் சொன்னாலே அது ஆக்டிவேட் ஆக இருக்கு ஆரம்பிச்சிடும். சரி, இப்ப ரூட் சக்ரா அதோடைய switch word grounding root. Grounding root என்னன்னா மூலாதார சக்கரத்துக்கு கிரவுண்டிங் ரூட் அப்படிங்கிறது. அடுத்தது நேவல் சக்கரா, அதுதான் வந்து சுவாதிஷ்டான சக்கரா, நேவல் சக்கரான்னு சொல்றாங்க இல்லையா, அது கிரியேட்டிவ் ஃப்ளோ அப்படின்னு சொல்லுவாங்க. ஃபர்ஸ்ட் வந்து கிரவுண்டிங் ரூட், கிரியேட்டிவ் ஃப்ளோ. மூணாவது மணிப்பூரக chakra, inner peace, inner peace or inner fire, inner fire அப்படின்னு சொல்லணும். இன்னர் ஃபயர்னு சொன்னீங்கன்னா மணிப்பூரக சக்கரா வந்துட்டு ஆக்டிவேட் ஆக ஆரம்பிக்கும். எதுக்காக இன்னர் ஃபயர் நான் இங்க கொடுக்குறோம் அப்படின்னா, பேங்க்ரியாஸும் லிவரும் வந்து அளவுக்கு அதிகமான கோல்டு எனர்ஜியை வச்சிருந்ததுன்னா இன்சுலின் செக்ரேட் பண்ணாது, இன்சுலினையும் செக்ரேட் பண்ணாது. அதே மாதிரி லிவரும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பைல் வந்து ஒரு நார்மலான ஒரு ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன்லாம் கொண்டு வர முடியாது, சரிங்களா? அது ஒரு இஷ்யூ இருக்கு. இன்னொன்று, டைஜஸ்டிவ் ஹார்மோ என்சைம்ஸை வந்து ப்ரொடியூஸ் பண்ணுறது கஷ்டமாயிடும். ஸோ இதுக்கு வந்து ஃபயர் எனர்ஜி கண்டிப்பாக வேணும். Because நம்ம சாப்பிட்ற சாப்பாடு உள்ளே போனால் ஹீட் எனர்ஜியில தானே பேர்ன் ஆகும். அதர்வைஸ் கோல்டு எனர்ஜி இருந்ததுன்னா உங்களுக்கு அந்த பேர்னிங் இருக்காது. அப்போ பேர்னிங் அப்படிங்கிறது பிகம்ஸ் என்னது, டைஜஷன். ஸோ டைஜஷன் வந்து ப்ராப்ளம் ஆகும். ஸோ இந்த மாதிரி ஒன்று ஒன்று வந்து உள்ளுக்குள்ள நிறைய செயின் லிங்க் மாதிரி இருக்கு. அதனால தான் இன்னர் ஃபயர் அப்படிங்கிற அந்த அந்த சுவிட்சோட நீங்கள் யூஸ் பண்ணணும். தென் அநாகத சக்கரம், அதாவது ஹார்ட் சக்ரா, அதுக்கு love expand, love expand. Because love expand அப்படிங்கிற இடத்துல நீங்க எல்லா எல்லாரையுமே உங்க உங்க லைஃப்ல சந்திக்கிற ஒவ்வொருத்தரையும் நீங்க வந்து ரொம்ப ஒரு ஒரு சாஃப்டான ஒரு மைண்ட் செட்டோட நீங்க பார்க்க ஆரம்பிப்பீங்க. ஸோ லவ் எனர்ஜி இருந்தது அப்படின்னா உங்களுக்கு ஹார்ட் வந்து ரொம்ப ஹார்ட் ஆகாது, ரொம்ப லைட் வெயிட்டாக இருக்கும். அந்த ஏர் ஃப்ளோ நல்லா இருக்கும், because oxygen supply நல்லா இருக்கும். ஓகே, எல்லாத்துக்கு பின்னாடியும் ஒரு ட்ரீட்மெண்ட் ஓரியன்டாக தான் நடக்குது எல்லாமே. ஸோ அதனால ஸ்விட்ச் வேர்ட்ஸை கண்டிப்பாக யூஸ் பண்ணுங்க. தென் விஷுக்தி, த்ரோட் சக்ரா, அது வந்து எக்ஸ்பிரஸ் ட்ரூத். இந்த இடத்துல எக்ஸ்பிரஸ் ட்ரூத்னு நான் சொல்றது வந்து நிறைய பேர் என்ன செய்வாங்கன்னா, தனக்கு கோபம் வரும், இல்லை தன்னோட ஆசை மனசுல நிறைய ஆசைகள் இருக்கும், ஆனா அதை வெளியில காமிச்சுக்க மாட்டாங்க, அடக்கி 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 வச்சுக்கிட்டே இருப்பாங்க. இதெல்லாம் ஒரு ஸ்டேஜ்ல என்ன ஆகும்னா ரொம்ப டார்க்கான டம்ப் பண்ண எனர்ஜியா மாறிடும். அப்போ உங்களுடைய எனர்ஜி ஃபுல்லா இந்த த்ரோட்ல இறங்கிட்டே இருந்துன்னு வச்சுக்கோங்க, ஒரு ஸ்டேஜ்ல என்ன ஆகும்னா அந்த இடம் அப்படியே இறுகி போயிடும். அப்ப இறுகி போச்சு அப்படின்னா எனர்ஜி இருக்குச்சுன்னா இங்க இருக்கிற எல்லா மசில்ஸ், அந்த போனு, உள்ள நரம்பு, கிளாண்டு எல்லாத்துலயுமே பிரச்சனை வரும். ஓகே, ஸோ அந்த அந்த எக்ஸ்பிரஸ் ட்ரூத் அப்படிங்கிற அந்த வேர்டு என்ன செய்யும்னா இங்க இருக்கிற எனர்ஜிஸை ஃபர்ஸ்ட் கொஞ்சம் கலைச்சு விடும், கலைச்சு விட்டு லேஸ் ஆக்கும், அதுக்கப்புறம் ஃபுல்லாத்தையுமே ரிலீஸ் பண்ணி விடும். ஸோ இது எவ்ரிடே நீங்க பண்ண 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 ஹெல்த் இம்ப்ரூவ் ஆகுறது நீங்களே பார்க்க முடியும். அடுத்தது வந்து ஆக்ஞா சக்ரா, அதாவது தேர்ட் ஐ சக்ரா, இது divine connection. So divine connection இருந்தது அப்படின்னா உங்களுக்கு விஸ்டம் அண்ட் நாலேஜ் ரொம்ப ஈஸியாக கிடைக்கும். அதர்வைஸ் உங்களுக்கு இன்ட்யூஷன் பவர் இன்க்ரீஸ் ஆகும், மைண்ட் ஃபோக்கஸ் கிடைக்கும், கான்சன்ட்ரேஷன் அதிகமாகும். ஸோ இதெல்லாம் இருக்கு. நெக்ஸ்ட் கிரவுன். இந்த கிரவுன் சக்ரா வந்து சேம் அதே பேர் தான், டிவைன் கிரவுன். இந்த டிவைன் கிரவுன் அப்படிங்கிற இடத்துல வந்து தௌசண்ட் பெட்டல்ஸ் வந்து நமக்கு இருக்கு அப்படிங்கிறத சொல்லுவாங்க இல்லையா? ஸோ தௌசண்ட் பெட்டல்ஸ் அப்படிங்கிறதுக்கு இன்னொரு ஸ்பிரிச்சுவல் வேர்டு என்ன அப்படின்னா that's a portals. The portals, அந்த நுழைவாயில்கள்னு சொல்லுவாங்க. அந்த நுழைவாயில்கள் வந்து உங்களுக்கு ஓப்பன் ஆகணும் ஒவ்வொரு இதுக்குள்ளேயும், அதாவது ஒவ்வொரு டைமென்ஷன்லையும். அப்போ அந்த தௌசண்ட் பெட்டல்ஸும் வந்து ஒவ்வொரு நேரத்திலையும், அதாவது பர்டிகுலர் டைம்ல அது அதுக்குன்னு வர நேரத்துல அதாவது ஓப்பன் ஆயிக்கும். அதை பத்தி நம்ம கவலையப்பட வேண்டாம். ஆனா எப்பவுமே வந்து நம்மளுடைய எனர்ஜி போர்ட்டல்ஸ் வந்து க்ளோஸ் ஆகக்கூடாது, அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். இன்னொன்று, இடகலை பிங்கலை சுழிமுனை நாடி ரொம்ப அருமையா வேலை செய்யணும். அதுக்கு divine crown, divine connection, divine connection ரொம்ப இம்பார்ட்டன்ட். இப்போ ஏழையுமே ஏழு சக்கராவுடைய ஸ்விட்ச் வேர்டையும் ஒட்டுக்கா சொல்கிறேன், நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. ரூட் சக்ரா மூலாதார chakra grounding root, navel chakra creating flow, creative flow, solar plexus inner fire, அநாகதம் வந்துட்டு லவ் எக்ஸ்பேண்ட், விஷுக்தி அதாவது throat chakra express truth, third eye divine connection, crown divine crown, divine crown. சரிங்களா? இந்த ஸ்விட்ச் வேர்ட்ஸை வந்துட்டு யூஸ் பண்ணுங்க, ரொம்ப அருமையாக இருக்கும். ஏன்னா எவ்ரிடே நம்ம சக்ராஸை வந்துட்டு அலைன் பண்ணுறதுக்கும் ஆக்டிவேஷன் பண்ணுறதுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.